Sister வந்து டீ கொடுத்தாங்க எங்களுக்கு சாயந்தரம். என் கணவரும் டீயை குடிக்கலான்னு ஆசையாக போனார். எனக்கு ஒரு பிள்ளை இருக்கான், ரெண்டரை வயசு. டீ வேணும் டீ வேணும் அப்படின்னு கேட்டான். சரி உட்காருப்பா அப்படின்னு டீ ஆற்றி அவன் கையில் கொடுத்தோம். நாங்கள் ரெடி ஆகிட்டே இருந்தோம். அந்த டீ அப்படியே கீழே ஊற்றிட்டான். பாதி கிளாஸ் டீ ஊற்றி பக்கத்தில் இருந்த டிஷ்யூ எடுத்து இப்படி இப்படி அந்த டீயை என்ன பண்ண ஆரம்பித்தான். நான் பார்த்து அச்சோ டீயை ஊற்றிட்டா அப்படின்னு நான் அவனை பார்க்கும்போது, நான் நின்றுருந்தேன், அவன் அப்படியே கீழே உட்காந்து அதை பண்ணிட்டு இருக்கான். மம் மம்மி JUDAH cleaning, JUDAH cleaning அவன் சொன்னது சிரிச்சுக்கிட்டே சொல்றான். மேல இருந்து பாக்குற எனக்கு தான் தெரியும், நீ கிளீன் பண்ணல, நீ காரி நீ என்ன பண்ணிட்டு இருக்க. நான் நினைச்சேன், JUDAH நீ கிளீன் பண்ணல JUDAH, நீ எல்லாத்தையும் அழுக்காக்கிட்டு இருக்க. நிறைய நேரத்துல நம்ம நினைச்சுப்போம், நான் சரி பண்ணிடுறேன், நான் சரி பண்றேன், ஆண்டவரே நான் பாத்துக்கிறேன், நான் ஆனா அங்க அப்படியே இவ்வளோ இடத்துல ஊ ஊத்துன அந்த டீயை இவ்வளோ இடத்துக்கு பிரச்சனையை பெரிதாக்கினதே யார் தான்? நம்ம கைகள் தான். நம்ம கை தலையிட்டு கை போட்டு வாய் போட்டு தான் இங்க இருந்ததை இவ்வளவு பெருசாக்கணும். ஆக்கிட்டு ஆண்டரை பார்த்து, ஆண்டவரே கிளீனிங் கிளீனிங். ஆண்டு கீழே மேல இருந்து கீழே பார்த்து, நீ கிளீன் பண்ணல, நீ பெருசு பண்ற. அல்லேலூயா. என்ன செய்யணும் தெரியுமா? ஊத்திட்டோம், ஆமா உண்மைதான். ஆண்டவரே நம்மளால முடியாததெல்லாம் ஆண்டவர் இடத்துல, ஆமென் பா, இது என்னால முடியாதுப்பா, இது என் சக்திக்கு மீறினதுப்பா, இது என் பலத்தினால கூடாதுப்பா. ஆமென். அப்பதான் நான் நினைச்சேன், ஒரு டீயை ஊத்துனது ஒரு சின்ன பிள்ளையினுடைய பார்வைக்கு அது கிளீனிங், ஆனா நம்ம பார்வைக்கு அப்படிதான் ஆண்டவர். நான் இன்றைக்கு ஆண்டவரிடத்துல இந்த வருஷம் துவங்கும் போது ஒரு வார்த்தை கேட்டேன், அப்பா நீங்க பாக்குற மாதிரியே நான் பார்க்கணும்ப்பா, எனக்கு அதை மட்டும் இந்த வருஷம் தாங்கன்னு கேட்டேன். ஹல்லேலூயா.